ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி மூணு, இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. ஓங்கார ஞான வடிவமே, ஓங்கார ஞான சொரூபமே, ஓங்காரன் என் அவதாரமே, உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் ஓதிடுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினாறாம் நாள் இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. ஆசியதும் சோபகிருது சேல் திங்கள் அரங்கனுக்கு ஆற்றல் பெருக உரைப்பேன். உரைக்கவே அரங்கனுள் யான் இருந்து உலகத்தை கவனித்து வருகின்றேன். வரங்களாக அரங்கன் கரங்கள் பட வையகத்தாருக்கு தீட்சை பலம் தந்து தந்துமே உலகம் எங்கும் ஆறுமுகன் யான் தக்கபடி சூட்சமமாய் அற்புதம் நடத்துகின்றேன். விந்தைப்பட அரங்கன் பிரணவ குடிலில் வினவிட அமுதாகவும் இறங்கி மக்களுக்கு அருமருந்தாக ஆற்றல் பல தந்து வகைப்பட உண்டு செல்பவருக்கு வரமாக யான் ஆசி தருகின்றேன். தருகவே அரங்கன் தொடர்பு கூட்டி தக்கபடி அன்னவன் நாம ஜபம் தன்னில் சிந்தைப்பட உலகோர் தருமங்களும் இயன்ற சேவைகளும் செய்து கொண்டு வருக. வருகவே வையகத்தில் மாற்றம் வல்லமைப்பட அரங்கன் அவதார நோக்கமாக பூர்த்தி கொள்ளும் சிந்தை கொண்டு என் நாம ஜபத்தோடு செப்பிடுவேன் சரவண சுடரேற்றி வருக வருக. வையகத்தில் ஞான ஒளி பரவி வருங்காலம் ஞான ஆட்சி காலமாக மாறும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.